அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. நம்ம லாஸ்ட் டைம் வந்து சுக்குன் பாடம் மூணு வார்த்தைக்குள்ளது நம்ம இதுவரையும் பார்த்துருந்தோம், இதில் முடிச்சிருக்கோம். இப்போ நெக்ஸ்ட் வந்து நாலு வார்த்தை வந்திருக்கு நமக்கு. நாலு வார்த்தைக்குள்ளது நம்ம பார்த்துக்கலாம். நாலு லைன் மட்டும் சுக்குன் பாடம் தான் இன்னொரு நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். வாங்க. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أخرج أنذر تنذر أنفس منهم فعلنا فعلنا خرجنا جعلت علم أسكن أنتم معكم يحسب أنزل يرسل سمعت. நம்ம நாலு லைன் மட்டும் பார்க்கலாம் இன்றைக்கி. ஏன் அப்படின்னா உங்களுக்கு வந்து இதில் சுக்குன் பாட வந்து பா பார்க்குறீங்க. இந்த சுக்குன்லேயே வந்து உங்களுக்கு எப்படி வந்து அதாவது வேறு வேறு மாதிரி சுக்குன் வந்து எந்தெந்த இடத்துல வருது, எந்தெந்த இடத்துல இல்லாமல் இருக்குது. சுக்குனும் உங்களுக்கு படம் வந்து அதிகப்படியான சுக்குன் பாடம் வந்து இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். அதில் வந்து உங்களுக்கு வார்த்தைகள் வந்து எப்படி எப்படிலாம் ஒரு ஒரு வார்த்தையும் நமக்கு எப்படி வந்து முறையாக ஓதணும்னு சொல்லிட்டு இப்போ நம்ம பார்க்கலாம். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா அலிஃப் ஹா, ஹாக்கு சுக்குன் வந்திருக்கு. அப்போ இதில் ஒரு இதில் மட்டும்தான் நமக்கு சுக்குன் வந்திருக்கு. அப்போ அஹ் இது ரெண்டும் நம்ம மிலாக்கணும். இப்போ ரா இங்கே ஜீம் இருக்குது, இதுக்கு வந்து ஜபர் வந்திருக்கு. ரெண்டுத்துக்குமே வந்து ஜபர் வந்திருக்கு. அப்போ அதை நம்ம தனியாக சொல்லணும். அஹ் ர ஜ அஹ் ர ஜ. இப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டுமே சுக்குன். இப்போ நூனும் அலிஃபு நூனும் பார்த்தீங்கன்னா மிலாய்க்கிற மாதிரி இருக்குது. அப்போ தாலும் ராவும் மிலாய்க்கிற மாதிரி இருக்குது. அங் தர், சரிங்களா? பாருங்கள், அதே மாதிரி தான் இப்போ இங்கேயும் வந்திருக்கு. உங்களுக்கு இப்படியும் கொடுத்துருக்காங்க, இந்த மாதிரியும் உங்களுக்கு வேர்டு என்ன வந்திருக்கு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும்.
சரிங்களா? அதனால் நீங்கள் பார்த்து கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஆகாமல் நீங்கள் படிக்கணும். சுக்குன் எங்கே இருக்கோ சுக்குன் வர இடம் முன்னே வந்து சுக்குன் வந்திருந்தாலும் உங்களுக்கு அதாவது சுக்குன் வந்து ஸ்டார்டிங்கில் வந்து வராது. ஒரு வார்த்தை வந் ஒரு வார்த்தை வந்ததுக்கப்புறம் ஜேர் ஜபர் அதுக்கு வந்துட்டு ரெண்டாவது வார்த்தையில் வந்து சுக்குன் இருக்கலாம். இல்லை அப்படின்னா இந்த வார் நடுவில் உள்ள வார்த்தையை வந்து ஜேர் ஜபர் இருந்தும் இங்கே மட்டும் வந்து சுக்குன் இருக்கும். அந்த மாதிரி இருக்கலாம். லாஸ்ட்டு வார்த்தையில் ஸ்டார்டிங்கில் உங்களுக்கு சுக்குன் வராது. சுலபமாக சொல்லணும்னா ஸ்டார்டிங்கில் வந்து சுக்குன் வராது. ஜேர் ஜபர் எதுவும் ஒரு வார்த்தைக்குள்ளே வந்ததுக்கப்புறம் தான் உங்களுக்கு சுக்குன் வரும். அப்போ அது ரெண்டுமே நம்ம மிலாக்கணும். மொதல் உள்ள எழுத்தும் பின்னாடி உள்ள எழுத்தும் மிலாச்சி நம்ம ஓதணும். இப்போ நம்ம எப்படி இஜ்ஜு கூட்டுன்னு பார்க்கலாங்களா? அலிஃப் ஹ ஜபர் அஹ் ரா ஜபர் ரா ஜீம் ஜபர் ஜா அஹ் ரஜ. அலிஃப் நூன் ஜபர் அங் ஜால் ரா ஜபர் தர் அங் ஜர். தா நூன் பேஷ் துன் ஜால் ரா ஜேர் ஜீர் துன்சீர். அலிஃப் நூன் ஜபர் அங் ஃபா பேஷ் ஃபு சீன் ஜபர் சா அங் ஃபு சா. மீம் நூன் ஜேர் மீன் ஹா மீம் பேஷ் ஹும் மின் ஹும். ஃபா ஜபர் ஃபா ஐன் லாம் ஜபர் அல் நூன் ஜபர் ந ஃபஅல் ந. ஹ ஜபர் ஹ ரா ஜீம் ஜபர் ரஜ் நூன் ஜபர் ந அஹ் ரஜ் ந. ஜீம் ஜபர் ஜ ஐன் லாம் ஜபர் அல் தா ஜபர் தா ஜ அல் தா. அலிஃப் லுவா ஜபர் அல் லாம் ஜபர் லா மீம் ஜபர் மா அல் ல ம. நீங்கள் இஜ்ஜு கூட்டும்போது ஒரு ஒரு வார்த்தையும் நீங்கள் வந்து சேர்த்து அப்படியே ஓதிட்டு வாங்க. எல்லாமே இஜ் ஒரு ஒரு வார்த்தையாக இஜ்ஜு கூட்டிட்டு லாஸ்ட்டாக வந்து சேர்க்காம ஒரு ஒரு வார்த்தையும் அப்படியே கூடயே வந்து கண்டினியூ பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு புரிய வரும். நான் வந்து அப்படியே சொல்கிறேன், அதனால் நீங்களும் அப்படி ப ஓதாதீங்க. ஒரு ஒரு வார்த்தையும் நீங்கள் மிலாய்க்கும் போது அது கூடவே வந்து சேர்த்து சொல்லிகிட்டே வாங்க, அப்போ தான் உங்களுக்கு புரிய வரும். அலிஃப் சீன் பேஸ் உஸ் காஃப் நூன் பேஷ் குன் உஸ் குன். அலிஃப் நூன் ஜபர் அங் தா மீம் பேஸ் தும் அங் தும். மீன் மீம் ஜபர் மா ஐன் ஜபர் அ காப் மீம் பேஷ் கும் மா கும்.
யா ஹ ஜபர் யஹ், சீன் ஜபர் சா, யஹ் சா, பா பேஷ் பு, யஹ் ச பு. இப்படி வந்து நீங்கள் மிலாக்கணும். அப்போ தான் உங்களுக்கு புரியும். ஒரு ஒரு வார்த்தையும் நீங்கள் பாட்டும் நீங்கள் பாட்டு ஒரு ஒரு வார்த்தையை நீங்கள் சொல்லிகிட்டே போகும்போது அப்புறம் நீங்கள் என்ன வார்த்தை சொன்னீங்கன்னு சொல்லி உங்களுக்கே புரியாது. அதனால் ஒரு ஒரு வார்த்தையும் மிலாய்க்கும் போது யஹ் ச பு, யஹ் ச பு அப்படி வந்து இஜ்ஜு கூட்டிகிட்டே வாங்க. அலீஃப் நூன் பேஷ் உன், ஜா ஜேர் ஜி, லாம் ஜபர் லா, உ ஜி ல, யா ரா பேஷ் யுர், சீன் ஜேர் சி, லாம் ஜபர் லா, யுர் சி ல, சீன் ஜபர் சா, மீம் ஐன் ஜேர் ம, தா பேஷ் து, சமி சமி து. சரிங்களா? நம்ம இந்த நாலு லைன் மட்டும் இன்றைக்கி பார்த்துக்கலாம். ஏன் அப்படின்னா இப்போ உங்களுக்கு கீழே உள்ள பாடத்தில் வந்து உங்களுக்கு அஞ்சு வார்த்தைகளும் வருது, நாலு வார்த்தைகளும் வருது. உங்களுக்கு இது வந்து ஒரு சென்ட்ரஸாக லைன் மாதிரி வரும், ஒரு துவா மாதிரி ஏதாவது. அதனால் நம்ம இது நாளைக்கு பார்த்துக்கலாம் பின்னாடி. இப்போ இந்த நாலு லைன் மட்டும் நம்ம இன்றைக்கி பார்த்துக்கலாம். பாருங்கள், இஜ்ஜு கூட்டாமல் நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன். நீங்கள் இஜ்ஜு கூட்டாமல் இஜ்ஜு கூட்டாமல் நீங்கள் வந்து ஓதுனீங்க அப்படின்னா இன்ஷால்லா உங்களுக்கு நல்லாவே ஓதுறதுக்கு வரும். இஜ்ஜு கூட்டாமல் ஓதுறதுக்கு பழகுங்க. ஒரு டைம் நம்ம அப்படியே பார்த்துக்கலாம் பாருங்கள். அஹ் ரஜ, அங் ஜ, அங் ஜர், துங் தீர், அங் ஃபுச, மின் ஹும், ஃபஅல்ன, ஹரஜ்னா, ஜஅல்த, அல்லம, உஸ்குன், அங்தும், மஅக்கும், யஹ்சபு, உன்சில, யுர்சில, சமிஅத்து. சரிங்களா? வெறும் இன்றைக்கி ஃபோர் லைன் மட்டும் நம்ம பார்த்துருக்கோம். இதுவே நீங்கள் தரவா ஓதுங்க. இன்ஷா அல்லாஹ் நம்ம இன்னொரு பாடத்தில் பார்க்கலாம். அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.